sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. ஸோ ஒரு மாசமே முடிஞ்சிருச்சு நமக்கு. இந்த நாளுக்கான சுபதினத்தில் 12 ராசிகளுக்கும் கிரகநிலைகள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். அதை தொடர்ந்து ஒரு கேள்வியும் நமக்கு உண்டு. மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நாள் ரொம்பவுமே நல்லா இருக்கு. குடும்பத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று சேர வாய்ப்புகள் உள்ளது. நீண்ட நாளாக குழந்தை வரம் வேண்டுபவர்களுக்கு இன்னைக்கு அதற்கான நல்ல செய்திகளும் இருக்கும். ஸோ பெண்களுக்கு ரொம்ப ஒரு அதிர்ஷ்டமான நாள். பிறந்த வீட்டால் நன்மைகளும் மற்றும் சில பேருக்கு இன்னைக்கு பரிசு பொருட்களும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு லாபகரமான நாளாக அமைகிறது. வெள்ளிக்கிழமை இன்று முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீர்ந்து குடும்ப ஒற்றுமைகள் அதிகரிக்கும். நண்பர்களால் இன்று உங்களுக்கு நல்ல செய்திகளும் நண்பர்கள் மூலமாக சில நன்மைகளும் நடக்க வாய்ப்புகள் உண்டு. ரிஷபராசி அன்பர்களுக்கு கனவுகள் நிறைவேறக்கூடிய நாளாகவும் அமைகிறது. இளைஞர்கள் நீண்ட நாளாக வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு இன்னைக்கு அதற்கான நல்ல செய்திகளும் வரும். பண விவகாரங்களில் இன்று மற்றவர்கள் விஷயத்தில் சற்று எச்சரிக்கையோடு இருக்கலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யலாம். லக்ஷ்மி நாராயண பெருமாளினுடைய ஸ்லோகத்தை கூறலாம். மிதுன ராசி அன்பர்கள், நண்பர்களால் இன்று நன்மையும், ஒரு சிலருக்கு இன்னைக்கு வந்து ஒரு வீக்கெண்டு, ஸோ ஃப்ரெண்ட்ஸோட வெளியில போறது, கேளிக்கைகள் அப்படின்னு சொல்றதுல ரொம்பவுமே இன்னைக்கு அது வந்து ஒரு ஆத்ம திருப்தியான நாளாக இருக்கும். பெருசா இன்னைக்கு நம்ம ஒன்றும் பெருசா சாதிக்க போறதில்ல, இல்லை நம்ம வந்து இன்னைக்கு அதை பண்றோம் இதை பண்றோம் அப்படின்னா இல்லைன்னா கூட ஒரு ஈவினிங் ஒரு நல்ல ஃப்ரெண்டை மீட் பண்றோம், இல்லை ஒரு கோயிலுக்கு போறோம், அவங்க கூட ஒரு எங்கேயாவது போய் உட்காந்து ஒரு டின்னர் சாப்பிட்றோம், இல்லை கோயில் பிரசாதத்தை பொட்டலத்தை திறந்து உட்காந்து அவங்க கூட பேசிட்டே நம்ம சாப்பிடும் பொழுது அதற்கு அந்த மனம் விட்டு பேசுவது இல்லை நம்ம மனசுக்கான ஆத்ம திருப்தி அப்படிங்கிறது விலை கொடுத்தாலும் கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு ரொம்ப மனசிற்கு நிறைவா ஒரு சந்தோஷமான நாளாக அமையக்கூடும். இஷ்ட தெய்வ பிரார்த்தனை இன்னைக்கு நீங்க பண்ணலாம். சில முக்கிய முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னாலும் இன்னைக்கு வந்து நீங்க மாலை நேரத்திற்கு மேல் அதை செய்வது சிறப்பு. கடகராசி நேயர்கள், இன்னைக்கு சந்திராஷ்டம தினம். கடகராசி நேயர்களுக்கு அதனால கொஞ்சம் மனசுல சில வருத்தங்கள் எல்லாம் இருக்கலாம், குழப்பங்கள் இருக்கலாம், கணவன் மனைவியிடையே சில கருத்து வேறுபாடுகள் கூட இருக்கலாம். இந்த கடகராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு குறிப்பா சொல்லணும் அப்படின்னா செலவுகள் அதிகமாக இருக்கும். மாச கடைசி நம்ம கடன் வாங்கணுமா இல்லை என்ன பண்ணுவோம், இப்படி பணத்துக்கு கஷ்டப்படுறோமே அப்படின்னு சில அச்சங்கள் கூட இருக்கலாம். இன்னைக்கு நீங்க வந்து காலையில விநாயகர் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது.
சிம்மராசி நேயர்கள், இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்கு சற்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்களும் 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்களும் சிம்மராசி நேயர்களுக்கு சற்று மருத்துவ செலவுகளை கொடுக்கலாம். பெருசா எந்த விதத்துலையும் இன்னைக்கு ஒரு பயமோ இல்லை மனசை சங்கடப்படுத்தக்கூடிய அளவுக்கோ எதுவும் இல்லை அப்படின்னாலும் இந்த கிரக சஞ்சாரங்கள் 7ஆம் இடத்துலையும் 8ஆம் இடத்துலையும் ராகு மற்றும் சூரியனும் சனியும் சாதக நிலையில் இல்லாததனால் இந்த சிம்மராசி நேயர்களுக்கு சற்று ஆர்கியூமெண்ட்ஸ் இருக்கலாம், இல்லை நம்ம கோவப்படலாம், எரிச்சல் படலாம், இல்லை நம்ம உடல் ஆரோக்கிய சம்மந்தப்பட்ட விஷயங்களை நமக்கு எரிச்சல் கோவம் கூட வரலாம். ஸோ இன்னைக்கு மன அமைதிக்கு நல்ல விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் பண்ணுங்க. அரிசி, வெல்லம் மற்றும் துவரம் பருப்பு இந்த மாதிரியான தானியங்களை கோவிலுக்கு தானம் பண்ணுங்க. கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நண்பர்களின் வருகை இல்லை உறவினர்கள் வருகை, சில பேர் சொல்லாம கொள்ளாம வருவாங்க. ஸோ இவங்க வரும்பொழுது, சில உறவினர்கள் வரும்பொழுது நமக்கு ஐயோப்பா இவங்களை நம்ம பார்க்குறோமே அப்படின்னு சந்தோஷப்படுவோம். சில பேர் ஏண்டாப்பா வராங்க அப்படின்னு இருக்கும் வீட்டுக்கு. அந்த மாதிரி இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ஒரு சில மன சங்கடங்களோ இல்லை உறவினர்களால் மன சங்கடங்களோ ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஸோ இது வந்து கொஞ்ச நேரம் தான் இருக்கும், பட் ஸ்டில் ஒரு நல்ல டேயை நமக்கு வந்து ஸ்பாயில் பண்ணுதே அப்படின்னு நம்ம நினைக்கலாம். இன்னைக்கு ஒரு மனசுல எந்த விதமான சஞ்சலமோ இல்லை இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்தாலும் அதில் பெருசாக நம்ம வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம இந்த டேயை வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணலாம். இன்னைக்கு இந்த கன்னிராசி நேயர்கள் வெள்ளிக்கிழமை ஒரு விநாயகருக்கு வந்து அர்ச்சனை பண்ணிட்டு அதே மாதிரி விநாயகருக்கு ஒரு விடலை தேங்காய் உடைக்கலாம். முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. துலாம் ராசி நேயர்கள், கொஞ்சம் கடன் பிரச்சனைகள் நமக்கு இன்னைக்கு அதுவும் மந்த் எண்டு. ஸோ கடன் கொடுத்தவங்க நமக்கு ஃபோன் பண்ணும்பொழுது நமக்கு ரொம்ப ஐயோ ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கும், எப்படி நான் கொடுக்க போகிறோன்னு இருக்கும். ரெண்டாவது ஐயோ ஃபோன் பண்ணிட்டாங்களே அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த மாதிரி அதே போல் நம்மளுடைய உறவினர்களாலும் நம்ம பிள்ளைகளாலும் நமக்கு சில மன சங்கடங்கள் வந்து ஏற்படலாம். ஸோ துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் வெள்ளிக்கிழமை அபிஷேகம் கோயிலுக்கெல்லாம் இப்போ பிள்ளையார் கோவிலோ அல்லது வந்து அம்மன் கோயிலையோ காலையில் நேரத்தில் அபிஷேகம் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ இளநீர், பால், பன்னீர் இந்த மாதிரியான வஸ்துக்களை எல்லாம் வாங்கி கொடுத்தா இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து வந்து கொஞ்சம் மனதில் ஆரோக்கியம், மன தைரியம், மனசுல குழப்பங்கள் இது எல்லாமே வந்து தீரும். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்னைக்கு விருச்சிக ராசி நேயர்களுக்கு நிறைய குழப்பங்கள் இருக்கும். என்ன மாதிரியான டெசிஷன்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு, வேலை மாற்றங்கள், இல்லை நமக்கு வந்து குடும்பத்தில் வந்து சில முக்கியமான திருமண விஷயங்கள், இல்லை மற்றவர்களினுடைய திருமணத்திற்கு நம்ம போய் செலவு செய்வது, இப்படி சில பண விவகாரத்தில் விஷயங்கள்ல நம்ம முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு கட்டாயத்தில் நம்ம இருப்போம். ஸோ இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு வந்து ஒரு நல்ல அட்வைசர், ஒரு ஃப்ரெண்டோ இல்லை வந்து ஒரு சகோதர சகோதரிகளினுடைய அட்வைஸ் இதெல்லாம் நமக்கு கரெக்ட் அப்படின்னு படும். அதில் மனசுக்கு ஒரு பெரிய திருப்தியும் ஏற்படும்.
தனுசு ராசி அன்பர்கள், இன்னைக்கு நண்பர்களை சந்திப்பது ஒரு அலாதி பிரியம்தான். இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ஆன்மீகத்தில் ஆர்வங்கள், திடீர்னு ஒரு கோயிலுக்கு போகிறது, இது எல்லாமே மனதிற்கு நிறைவான ஒரு விஷயமாக அமையும். ஸோ தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் எடுத்துக்கொண்ட வேலைகளும் உங்களுக்கு சாதகமாகவே முடிவடையும். இந்த நாள் இந்த தனுசு ராசி அன்பர்கள் விநாயகர் ஆலய வழிபாடு செய்வது நல்லது. வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு அம்மன் கோயிலுக்கும் சென்று வழிபாடு செய்யலாம். மகர ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீரும். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று காலை வேளையில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. வீடு வாங்குவது, விற்பது இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். அது தொடர்ந்து உங்களுக்கு இன்னைக்கு ஒரு நல்ல செய்தியும் அதை சார்பாகவே வரும். இன்று பெருமாள் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. கும்பராசி நேயர்கள், இன்னைக்கு ராசியில இருக்கக்கூடிய சூரியன், சந்திரன், சனி கொஞ்சம் நமக்கு உடல் ஆரோக்கிய விஷயத்தில் ஒரு மனதில் ஒரு பய உணர்வை கொடுக்கலாம். ஆனால் ஆரோக்கியம் நன்றாகத்தான் இருக்கும். நமக்கே ஒரு சின்ன அச்சங்கள் ஏற்படும். அதனால இன்னைக்கு தேவைப்பட்டால் நீங்க மருத்துவரை சென்று பார்ப்பது நல்லது. இல்லைனாலும் மருத்துவரை பார்க்காட்டாலும் இன்னைக்கு ஆரோக்கியம் நல்லா தான் இருக்கும். ஒரு அமாவாசை திதிக்குடன் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பில் சின்ன சின்ன மன கோளாறுகள் இல்லை மனதில் பய உணர்வை ஏற்படுத்தலாம். இன்னைக்கு வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய முருகனை வணங்க இந்த மனதில் தைரியமும் உற்சாகமும் பிறக்கும். மீனராசி நேயர்கள், இன்று அன்னதானம் செய்வது நல்லது. மீனராசி நேயர்களுக்கு சிவன் ஆலய வழிபாடுகளும் இன்று சிவாச்சாரியர்களை சென்று வழிபாடு செய்வதும் நல்லது. அவர்களுக்கு இன்று வஸ்திரதானமும் அன்னதானமும் செய்ய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் தீரும். மீனராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே மனதிற்கு நிறைவான நாளாகவே அமைகிறது. செலவுகள் அதிகரிக்கும். இன்று இந்த மீனராசி அன்பர்களுக்கு மாலை நேரத்தில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. 12 ராசிகளுக்கு உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
ஒருவரின் ஜனன ஜாதகத்தில் லக்னம் அல்லது ராசியில் இருந்து 9ஆம் இடத்தில் ராகு அல்லது கேது அமைந்தால் எந்த மாதிரியான பலன்களை தரும்?
இப்போ இந்த பாக்யஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்தில் ராகுவோ கேதுவோ இருந்தால் கண்டிப்பாக அவங்க குடும்பத்தில எல்லாம் ஏதாவது பித்ருக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒன்று பித்ருக்களினுடைய சாபம் இருக்கலாம். அது இப்போ உங்களுக்கு பாக்யஸ்தானம், நீங்கள் தனுசு லக்னம்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு பாக்யஸ்தானம் வந்து சிம்மம் வரும். சிம்மத்தில் வந்து சூரியன், ராகு, சனி, செவ்வாய் இந்த காம்பினேஷன் இருந்தால் 100% அவங்களுக்கெல்லாம் குடும்பத்தில் பித்ரு ஆசீர்வாதமே இருக்காது. அவங்க இந்த இப்போ இது மாதிரி தெரிஞ்சுண்டு பித்ருக்களுக்கு போய் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சு, இதெல்லாம் நான் ஒரு தடவை ராமேஸ்வரம் போயிட்டு வந்தேன் எனக்கு சரியாகுமான்லாம் ஆகாது. அதற்குன்னு நீங்கள் அது குலதெய்வத்தாக்கு செய்ய வேண்டியதும் இருக்கும். ஏன்னா குலதெய்வத்தா அனுகிரகமும் கண்டிப்பாக இருக்காது. ஸோ 9ஆம் இடத்தில் ராகு கேது, என்ன லக்னம் என்ன ராசி அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அண்ட் இப்போ நீங்கள் வந்து ஒரு மகர ராசிக்காரர்களாக இருந்தால் உங்களுக்கு வந்து கன்னி தான் வந்து உங்களுக்கு பாக்கியஸ்தானமாக இருக்குது. ஸோ இந்த கன்னி பாக்கியஸ்தானமாக இருக்கும் பொழுது கன்னிக்கான புத பகவான் வந்து அந்த இடத்துலயே உச்சபலம் பெற்றிருக்கார் அப்படிங்கும் பொழுது கூடவே ராகு கூடவே கேது எல்லாம் இருக்காங்கன்னா அவங்களுக்கு பெருமாளோட ஆசீர்வாதமும் இருக்கும். நிச்சயமா அந்த குடும்பத்துல ஏதாவது ஒருத்தங்க வந்து ஒரு சன்னியாசியாக போயிட்டோ இல்லை அவங்க வந்து குடும்பத்துல ஒரு சித்தராகவோ அந்த மாதிரியெல்லாம் இருந்து ஒரு தெய்வ அனுகூலம் நிறைந்ததா இருக்கும். அதுல குரு இருந்தா கண்டிப்பாக இருக்கும் அந்த குடும்பத்துல எல்லாம். ஸோ குரு புதன், குரு பாக்கியத்துல புதன் உச்சம் பலம் பிளஸ் சந்திரன் இது இருந்தா சூப்பரா இருக்கும் அவங்களுக்கெல்லாம். இந்த ராகு கேது அவங்க கூட இருந்தாலுமே ஒரு பெரிய ஞானிகள் இல்லை குடும்பத்துல யாராவது நல்லா இறந்தவங்க வந்து நித்திய சூர்யா இருந்து அந்த குடும்பத்திற்கு ஒரு பெரிய அனுகிரகத்தை வந்து கொடுப்பாங்க. ஸோ இப்படி நீங்க என்ன லக்னம் என்ன ராசிங்கிறது it's very important. But 9ஆம் இடத்துல ராகுவும் கேதுவும் இருந்தால் அது பித்ருக்களினுடைய ஆசீர்வாதம், பாக்யஸ்தானம், நம்ம என்ன மாதிரி பாவ புண்ணியங்கள் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ப்ளஸ் அதோட என்ன கிரகம் சேர்ந்துருக்கு, அதோட இன்னும் பாப கிரகங்கள் சேரும் பொழுது கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில நீங்க நிறைய தேடல் இருக்கணும். அந்த பாவம் தீர்றதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத பார்க்கணும். ஒரு நல்ல ஆசான், ஒரு நல்ல குருவை தேடி உங்க குடும்பத்திற்கு தேவையான அந்த பாப விமோசனத்தை செய்வது நல்லது. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில நிறைய உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் தெரிஞ்சிட்டு இருப்பீங்க, பயனளிக்கக்கூடிய விஷயங்களும் பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.